அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற ஒரு வழிகேட்ட அமைப்பை நாம் தொடர்ந்து சாடி வருவதையும், அந்த அமைப்பு மிக மோசமான டர்ட்டி பாலிடிக்ஸ் இவர்கள் கையில் எடுப்பது மிக மோசமான அரசியல். நம்ம சொன்னோம் இல்லையா, அரசியல், அதை மட்டும் நான் ஏத்துக்குவேன். இந்த தனி மனித புகழ்ச்சியில அண்ணனை மாதிரி சட்ட வல்லுநர் யாரா இருக்க முடியுமா? அண்ணன் அண்ணன் வந்து சட்டம் எல்லாமே தெரியும் அண்ணனுக்கு. அண்ணன் வந்து போலீஸ் வந்துட்டு அண்ணன் தான் டிஜிபி, கோர்ட்டு வந்துட்டு அண்ணன் தான் ஜட்ஜு, அரசியல் வந்துட்டு அண்ணன் தான் பெரிய அரசியல்வாதி. அதை மட்டும் நான் ஏத்துக்குவேன், அண்ணன் தான் பெரிய அரசியல்வாதி. எங்கேயோ ஒருத்தன் திருச்சியில குப்பை பொறுக்கிட்டு இருந்தான் ஒருத்தன், அவனை கூட்டு வந்து அகோரி மணிகண்டன். இந்த அகோரினா யார் முதல்ல? அகோரி என்றால் மனித மாமிசத்தை தின்னக்கூடியவர்கள். அவனை பள்ளிவாசல்ல இருந்து உட்கார வச்சுக்கிட்டு அவனோட ஒப்பந்தம் போடுறேன், மனித மாமிசத்தை இப்ப தின்பவரோட ஒப்பந்தம் போடுறேன், அதை முதல்ல தடுத்திருக்கணுமா இல்லையா? அதை பத்தி பேசிருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் இந்த அகோரியோட நாங்கள் விவாதம், நாங்கள் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், இந்த ஒப்பந்தம் போடக்கூடிய நேரத்தில் அகோரிகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும், இது தப்பு என்பது அவருக்கு நாங்கள் விளக்கிருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது விளக்கத்தை கொடுத்தியா? அதை செய்யல. இப்ப இவனோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இவனுங்களே அவனை ஆளாக்கி விடுறானுங்க. இப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறான் ஒரு சிலர், அதை போட்டுக்கிட்டு இன்றையிலிருந்து ஆரம்பித்து விட்டார் அகோரி மணிகண்டன் தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார். இவன் அவனு ஃபாலோ பண்றானு. இவனுங்களுக்கு ஓகே ஆயிருச்சு, இவனுங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா ஒரு பொணந்தின்றவனை கூட புகழ்ச்சியின் உட்ட உச்சகட்டத்துக்கு கொண்டு செல்வார்கள். நம்ம இவனுங்களை ஏதாவது பண்ணா விளம்பரத்திற்காக அலிமல் புகாரி இதை செய்கிறார். எப்ப நீங்க வந்து பிஜே ஆரம்ப கட்டத்தில் இந்த மார்க்க பிரச்சாரத்தை செய்யும் பொழுது, ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது இவரை விட பிரபலமானவர்கள் தான் சுன்னத் ஜமாத் அறிஞர்கள், இவரை விட உச்ச புகழுடைய உச்சத்தில் இருந்தவர்கள் தான் சுன்னத் ஜமாத் அறிஞர்கள். அவர்களை இவர் விவாதத்துக்கு கூப்பிடும்போது இதே வாதத்தை அவங்க முன் வச்சாங்களா? ஏன் அப்ப நீங்க வந்து விளம்பர பெரியார்னு பிஜே சொன்னீங்களா? இல்லையே. தவறை காணும் பொழுது தட்டி கேட்பதற்கு பிஜேக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குதா? ஏன் எங்களுக்கு இல்லையா? இவர்களுக்கு ஓகேன்னா ஒரு அகோரி மணிகண்டனை கூட தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க, ஒரு பணம் தின்றவனை கூட தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க, ஒரு பணம் தின்னக்கூடிய ஒரு மோசமான செயலை செய்யக்கூடியவனை தூக்கி வச்சு ஆடுவாங்கிறது வேற கதை. இவர்களுடைய கருத்துக்கு ஒத்து வரலன்னா சம்சுத்தீன் காசிமி இவங்களுக்கு சம்சுத்தீன் விசைமி ஆயிருவார். நீங்கள் எப்படிப்பட்ட வழிகேட்டை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஆட்டு மந்தை கூட்டத்தை ரசிகர்களை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள், அடிவருடி அடிவருடிகளை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். உனக்கு பிடிக்கலன்னா காசிமி விசைமி ஆயிருவாரு, முஜாஹிது பொறுக்கி ஆயிருவாரு, சித்திக்கு தேங்காய் திருடன் ஆயிருவாரு. ஆரம்பத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நிறுவப்பட்ட நேரத்திலே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு என்ன பட்டத்தை கொடுக்கிறார்கள்? சட்டமன்ற ஜனாசா. ஏன்டா அறிவு இருக்காடா உங்களுக்கு கொஞ்சமாவது? நீ போய் இருந்து பாரு சட்டமன்றத்தில். நீ நீயும் அரசியலுக்கு எந்த பங்களிப்பும் தரப்போறது இல்லை, அரசியல எந்த பிரதிநிதித்துவத்துக்கு நீ வரப்போறதும் இல்லை. ஒருத்தன் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, செய்யறாரு, நல்ல பணிகளை செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு பேர் சட்டமன்ற ஜனாசா. இன்னொருத்தர் இருக்கிறாரு ஹைதர் அலி சாஹிப், அவருக்கு என்ன பேரு? அவர் ஒரு மூத்த போராளி. ஆரம்ப நேரத்திலே பிஜே போன்ற கோழைகள் எல்லாம் இந்த தௌஹீதை சொல்லக்கூடிய நேரத்திலே, பிஜே போன்ற கோழைகள் இந்த தௌஹீதை சொல்ல வேண்டும் என்று நினைத்த நேரத்திலே மிக தைரியமாக உறுதுணையாக இருந்தவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் தான் என்பதை இந்த தௌஹீது வரலாறிலே நாம் புரிந்து கொள்கிறோம். தமிழக தௌஹீது வரலாறு பிஜே வாயிலிருந்து கேட்காதீங்க, அது ஒரு பொய், அது முழுக்க முழுக்க பொய்.
அப்ப தமிழக தௌஹீத் வரலாற்றிலே ஆரம்பத்தில் நின்று மிக தைரியமாக நின்று களம் கண்ட ஒரு களப்போராளியாக இருக்கக்கூடிய ஹைதர் அலி அவர்களை சுனாமி திருடன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். தப்ப தப்புன்னு நினைச்சு செய்யறவனை வேணா திருத்திடலாங்க. இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற வழிகேட்டை திருத்த முடியாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமே என்ன தெரியுமா? அதை தப்புன்னு அவன் நினைக்கல, அதுதான் மார்க்கம் என்று நினைக்கிறான். அதான் கொடுமை. மார்க்க அறிஞர்களை விவாதத்திற்கு அழைக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லும் பொழுதும் சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுதும் அவர் கிரிமினல்மா, அவர் வந்து இது நின்றாரா, இப்படி நின்றுக்கிறார், இப்படி தக்பீர் கட்டிக்கிறார் பாருங்க, இது அவருக்கே தெரியல <laughs> சிரிப்பார் இவர். உடனே இவருடைய ரசிகர்களும் <laughs> சிரிப்பாங்க. சஹாபாக்களை பற்றி விளக்கம் தரப்படும் பொழுது, ஒரு சஹாபியை பற்றி விமர்சிக்கும் பொழுது இவரும் சிரிப்பாரு, இவருடைய விழுதுகளும் சிரிப்பார்கள். இதைத்தான் தௌஹீத் என்று அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.